என் அன்பு குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான உறவு ஒன்று உன்னை விட்டு விலக முடிவெடுத்து நிற்கின்றது. இந்த உறவு செல்வதை நிச்சயமாக நீ தடுத்து நிறுத்த வேண்டும். உன் பிரத்யங்கரா எத்தனையோ முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன், விட்டு விலகிச் செல்பவர்களை நீ சந்தோஷமாக வழி அனுப்பி வை என்று. ஆனால் இந்த உறவு அப்பேற்பட்ட உறவு அல்ல. எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டுவிடக்கூடாது. இன்னொரு விஷயத்தையும் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உண்மையாகவே உன்னை விட்டு செல்லப் போகின்ற இந்த உறவு யார் என்று தெரிந்தால் நீ கண்கள் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் இந்த ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. உன்னை எந்த துன்பங்களும் பின்தொடர்ந்து வராது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக நீ முற்றுப்புள்ளியினை வைத்து விடுவாய். வாழ்க்கையில் எந்த சந்தோஷம் இருந்தாலும் இவர்களோடு நீ இருந்து விட்டால் போதும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அப்பேற்பட்ட ஒரு உறவை நீ இழக்கலாமா? அப்பேற்பட்ட ஒரு உறவை இந்த வாழ்க்கையில் நீ இழக்க துணியலாமா? நிச்சயமாக கூடாது. அதனால் இன்று உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உண்மைகளை தெரிந்து கொண்டு என் பிள்ளை சர்வ நிச்சயமாக உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்றவர்களை யார் என்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற சில உறவுகளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே நமக்கு கெடுதல் தான் நினைப்பார்கள் என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாது. எல்லோருமே நமக்கு நல்லதை செய்ய மாட்டார்கள் என்று ஒரு நாளும் நீ முழுமையாக சொல்லிவிட முடியாது. ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்திட, இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உனக்கு நிறைவாக கொடுத்திட. அப்பேற்பட்ட உறவுகளை நீ எப்பொழுதும் கைவிடாமல் இருந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட உறவுகளை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டு விடாமல் என்றும் உனக்கான நன்மைகளை நீ பெற்றிருக்க வேண்டும். சரி, நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி மட்டும்தான் நீ யோசிக்க வேண்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் என் பிள்ளையே, உன்னை விட்டு விலகி நிற்க வேண்டி நிற்கின்ற இந்த உறவு யார் என்பதும், அவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன் அன்பினை பெறுவதற்காகத்தான் வருகின்றது. உன்னோடு நான் இருந்து நடத்துகின்ற எல்லா நன்மைகளுக்கு பின்னாலுமே உனக்கான பல தேடல்கள் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று யோசித்து பார். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வருகின்றது. அந்த நேரத்தில் யாரும் உனக்கு துணைக்கு இல்லை என்று நீ யோசிக்கிறாய். யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உதவி செய்யவில்லையே என்று வருத்தப்படுகிறாய். ஆனாலும் இத்தனையையும் தாண்டி உனக்கு ஒருவர் மிகப்பெரிய உதவியை செய்கிறார் என்றால் அது நான் சொல்கின்ற இந்த ஒரு உறவு மட்டும்தான். எந்த நேரத்திலும் உன்னை கைவிட நினைத்ததில்லை. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட வேண்டும் என்று யோசித்ததில்லை. எப்பேற்பட்டாவது உனக்கு பல நல்ல உதவிகளை இவர்கள் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையே இவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட இவர்களை என் குழந்தை நீ நிச்சயமாக ஒரு பொழுதும் இழக்க கூடாதல்லவா? இப்பேற்பட்ட ஒரு உறவை நீ எக்காரணம் கொண்டும் இழந்து நிற்க கூடாது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றிருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த பிரத்யங்கரா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ உணர்ந்திருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களை விலக்கி வைக்கின்றாய், தீயவர்களை அருகில் தூக்கி வைக்கின்றாய். இது எங்கே சென்று முடியும் தெரியுமா? அது மட்டுமல்ல, இந்த உறவானது உன்னிடத்தில் பல முறை பல நல்ல விஷயங்களை அறிவுறுத்தியும் அதை நீ கேட்காமல் சென்றதன் விளைவுதான் இன்று அவர்கள் உன்னை விட்டு செல்வதற்குரிய மிக முக்கியமான காரணம். இன்று உன் வாழ்க்கையை விட்டு அவர்கள் சென்று விடலாம், நாம் சொல்லி இவர்கள் எங்கே கேட்கிறார்கள் என்கின்ற மனநிலைக்கு வந்துவிட்டார்கள்.
அப்பேற்பட்ட மனநிலைக்கு இவர்களை தள்ளியது உன்னுடைய தவறு அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் உனக்காக ஓடி வருகின்ற இவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுக்காமல் இருக்கலாமா? இவர்கள் இத்தனையையும் உனக்கு நல்லதற்காக செய்தவர்கள் எப்படி உனக்கு ஒரு தீய விஷயத்தை போதிப்பார்கள் என்பதனை முதலில் நீ சிந்தித்திருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மனநிறைவையும் என்றும் உன்னிடத்தில் கொடுக்க நினைக்கின்ற இவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். நான் அல்ல அந்த உறவை பற்றி சொல்கிறேன். எப்படி இந்த பிரித்யங்கரா நமக்கு நல்லது நினைப்பாள் என்று நீ யோசிக்கிறாயோ அதுபோல ஒரு உண்மையான ஒரு உறவு உன்னோடு இருக்கிறது என்றால் அவர்களும் தெய்வத்திற்கு சமம்தானே. அவர்களும் தெய்வத்திடமிருந்து உன்னிடத்தில் வந்தவர்கள்தானே. அப்பேற்பட்டவர்களை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ உதறிவிடக்கூடாது. அப்பேற்பட்டவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தள்ளி வைக்கக்கூடாது. அவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் நீ கொடுக்கவில்லை என்பதனை விட அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்காமல் நீ ஒருவரிடம் கொண்ட நட்பினால் இப்பொழுது உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கிறது என்பதுதான் அவர்களுக்கு வருத்தமே. இந்த வருத்தத்தை போக்க வேண்டியது உன்னுடைய கடமை. நீ இன்னமும் அதை செய்யாமல் இருப்பதனால்தான் இந்த உறவு சரி நாமாவது இவர்கள் வாழ்க்கையை விட்டு சென்று விடலாம், அவர்கள் நிம்மதியாக இருக்கட்டும் என்று நினைத்து விட்டார்கள். அவர்களுக்கு அந்த நிம்மதியை கொடுக்க இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே முன்னே வந்து விட்டது. ஏனென்றால் இது போன்ற தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருப்பது நல்லதல்ல. இந்த தவறை செய்து இவர்கள் நல்ல உறவை இழப்பதை விட இவர்களாகவே விலகிச் செல்வதுதான் நல்லதல்லவா? அதைத்தான் இந்த பிரித்யங்கரா உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக செய்ய நினைக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதோ உன் வாழ்க்கையில் நீ யாரும் இல்லை என்று சொல்ல ஆரம்பித்து விட்டாய். ஆனால் அதையும் தாண்டி ஒரு உறவு கிடைத்த பொழுது அந்த உறவையே நீ தொலைக்க துணிந்து விட்டாயல்லவா? என் குழந்தை, உன் மனதில் நீ யோசிக்கின்ற விஷயத்தை என்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடிகின்றது.
சொல்லிவிடு தாயே என்று கேட்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, அம்மா எந்த உறவை பற்றி தான் சொல்கின்றாய்? நானே இங்கு பல ஏமாற்றங்களையும் பல துரோகங்களையும் சந்தித்து வாழ்க்கையில் எதுவுமே உண்மை இல்லை என்கின்ற நிலைக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த காலகட்டத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு உண்மையான உறவு இருக்கிறது என்று நீ சொல்கிறாயே, அது யாராக இருக்க முடியும் என்று எனக்கு ஒரு முறை நீ எடுத்துச் சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக இந்த உறவை நான் காப்பாற்றிக் கொள்வேன். நானே இங்கு எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இப்படி ஒரு உறவு கிடைத்தால் அதை நான் விட்டு விடுவேனா என்றுதானே என் பிள்ளை சொல்கின்றாய். என் குழந்தையே, அந்த உறவு யார் என்று சொன்ன உடனேயே சட்டென்று முதலில் உன் கண்கள் கலங்கும். அதன் பிறகு இந்த உறவை நாம் செய்த இந்த தவறினால்தான் இழக்கப் போகிறோம் என்பதனை புரிந்து கொண்டு அந்த தவறை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். இது ஒன்றுதான் உன் தாயானவளின் விருப்பமும் கூட. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் இன்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை தேடி வந்தாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நிறைவேறும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நீ நினைத்தது போல அல்ல இந்த வாழ்க்கை, நீ எதிர்பார்த்ததை போல அல்ல இந்த வாழ்க்கை. அதைவிட உனக்கு சந்தோஷம் இங்கு நிரம்பி இருக்கிறது. நீ உணராமல் போனதுதான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். அதனால் என் பிள்ளை, இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நான் உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ பழகு. யாரென்று நான் சொல்கிறேன், சற்று கவனமாக கேள். என் பிள்ளையே, சில நாட்களுக்கு முன்பாக உனக்கு ஒருவரால் பிரச்சனை ஏற்பட்டது. அப்பொழுது உன் குலதெய்வமானது உனக்கு சில எச்சரிக்கைகளை கொடுத்து இவர்களோடு உன் பழக்கம் வேண்டாம் என்று சொன்னது. உனக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், சாமி வந்து ஆடுகின்ற பெண் உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்டுகிறாள் என்று ஒரு விஷயத்தை தெய்வம் உனக்கு எடுத்துச் சொல்லியது. இதுபோல எத்தனையோ விஷயங்களை உன் குலதெய்வம் உனக்கு சொல்லி இருக்கின்றது. உனக்கு செய்வினைகளை செய்தவர்கள் அல்லது உன் இல்லத்தில் இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் என்று எத்தனையோ பேரை இந்த வாழ்க்கையில் உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றது.
அப்படி கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ளாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளுக்கு மட்டுமே நீ முக்கியத்துவம் கொடுத்து அதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருந்தாய். அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனையும் உன்னை சூழ்ந்து வந்த இந்த துன்பங்களினால் உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்ததையும் நீ மறந்து விட்டாய். இதையெல்லாம் மறந்து என் குழந்தை, நீ மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய கஷ்டங்களுக்குள் ஆளாகிவிட்டாய். இதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாக நடந்திருக்கும். இந்த உண்மைகளை எடுத்துச் சொல்லிய உன் குலதெய்வம் நீ மீண்டும் மீண்டும் இவர்களோடு நட்புறவை வளர்த்து கொண்டிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு உன் மீது கோபம் கொண்டது. இனிமேல் உன்னிடத்தில் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் தலையிடக்கூடாது. நாம் சொல்லி மட்டும் என்ன இந்த குழந்தை கேட்கவா போகின்றது என்று நினைத்து விட்டார்கள். என் பிள்ளையே, சற்று சிந்தித்து பார். உனக்கு இது போன்ற எச்சரிக்கை ஏதேனும் உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து கிடைத்திருக்கிறதா என்று. இது போன்ற எச்சரிக்கை ஏதேனும் உனக்கு கிடைத்திருந்து அதை மீண்டும் நீ செய்திருப்பாயானால் நிச்சயமாக உடனடியாக நிறுத்திவிடு. இந்த வாழ்க்கை உனக்கு நிம்மதியை கொடுக்கட்டும். என் பிள்ளையே, தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நீ இழுத்து கொண்டு வராதே. தேவையில்லாத துன்பங்களை எல்லாம் நீ இழுத்து கொண்டு வருவதனால்தான் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த பிரத்யங்கரா சொன்ன விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இவர்களை முதலில் தடுத்து நிறுத்து. இனி இவர்களோடு பழகுவதை நீ நிறுத்திவிட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற பல நல்ல விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். நல்ல மாற்றங்களை உனக்கே உரித்தானதாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் இருந்தும் இனி உன் வாழ்க்கையை உன் கைகளில் தருவேன். நான் இருந்தும் உன் வாழ்க்கையை என்றும் உன் வசமாக்குவேன். எல்லாமும் மாற வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். நடப்பது அத்தனையும் உன் நன்மைக்குத்தான் என்பதனை எப்பொழுது நீ புரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்றாயோ அப்பொழுதுதான் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளை உன் தெய்வம் எதற்காக உன்னிடத்தில் சொல்லியது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். குலதெய்வம் உன்னை விட்டு செல்வதை நீ விரும்புவாயா? நிச்சயமாக விரும்ப மாட்டாயல்லவா? அதனால் உன் பிரத்யங்கரா சொன்ன விஷயங்களை கேட்டு உன்னுடைய குலதெய்வத்தை முதலில் நீ தடுத்து நிறுத்து. அவர்களை எப்படி நிறுத்துவது என்று கேட்கிறாயா? என் பிள்ளையே, நான் ஒருபோதும் இதுபோன்ற தவறுகளை இனி செய்ய மாட்டேன். எனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களை நீ அடையாளம் காண்பித்து கொடுத்த பிறகும் கூட அவர்களோடு பேசியது என்னுடைய தவறுதான் என்று சொல்லி என் பிள்ளை நீ முதலில் அவர்களை விட்டு விலகு. தானாகவே உன் குலதெய்வம் அதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து விடுவார்கள். உனக்கு நல்லதே நடக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.